Welcome. ஒரு அழகான snow day vlog தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நாங்க இந்த ஸ்னோல என்னென்னலாம் பண்ணோம், என்னென்னலாம் பிளான் பண்ணோம், என்னென்னலாம் பண்ண முடியாம போச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்தியால வளர்ந்த எனக்கு சின்ன வயசுல இருந்தே என்னங்க ஆசை, பனியெல்லாம் பார்த்தா தூக்கி போட்டு விளையாடி snowman பில்ட் பண்ணி இந்த பென்குயின் மாதிரி சறுக்கி விழுந்து இதெல்லாம் பண்ணணும் தான். இதெல்லாம் நடந்துச்சான்னு தெரியணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நைட்லேருந்தே பயங்கரமான பனிங்க. காலையிலயும் அப்படியே தான் இருந்துச்சு. அட்லீஸ்ட் ஒரு அடிக்காச்சும் பனி பெஞ்சிருக்கும். இங்க பாருங்க, விசிபிலிட்டியே ரொம்ப கம்மியா இருந்தது. டிரைவ் பண்றதும் ரொம்பவே கஷ்டமா தான் இருந்தது. இது எங்களோட பேக்யார்டு. அங்க தெரியறது யூஎஸோட ஹைவே. அதுவுமே ஸ்லோ டவுன் தான் ஆயிருந்துச்சு. எப்படியாவது இன்னைக்கு snowman பண்ணிடணும் அப்படின்னு பாபா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். பாபா சரிம்மா போய் கார் அப்பாயின்மெண்ட்டை முடிச்சுட்டு வா அப்படின்னாங்க. சரின்னு கதவை திறந்தா இந்த மாதிரி ஒரு சீனுங்க. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, என் கார் உள்ள நிக்குது, பாபா கார் வெளியே நிக்குது. ஸோ பாபா காரை கிளீன் பண்ணி பாபா காரை உள்ள வச்சு என் காரை வெளியே எடுத்து ஒரு வழியா ஓட்டி போற வழியெல்லாம் ஸ்னோவை என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே போனதுல ஒரு 10:30 அப்பாயின்மெண்ட்டுக்கு அங்க ஒரு 11 மணிக்கு தாங்க நான் போய் ரீச் ஆனேன். அங்க போனா மெக்கானிக்கு, என்னம்மா ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க போல அப்படின்னாரு. இல்லையே நம்ம ஒன்றும் அவ்வளோ லேட்டா வரலையே அப்படி இப்படின்னு அவரை கெஞ்சி கதறி கொஞ்சம் என்னோட பேட்டரி மட்டும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அப்படி இப்படின்னு டெஸ்ட் பண்ணிட்டு, பேட்டரி எல்லாம் சூப்பரா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்க, செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சொன்னதாங்க வாங்கி சட்டுன்னு கார் எடுத்து விருட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஐயா நம்ம snowman பண்ண போறோமே. ஆல்ரெடி மணி வந்து 12:30 ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு பண்ணி முடிக்கிறக்கே நமக்கு வந்து ஒரு 3 நாள் ஆயிடும். 4 மணிக்கு சன்செட் ஆயிடும். ஸோ அதுக்குள்ள பண்ணணும்னு வீட்டுக்கு போனேன். பாத்தீங்களா, நான் போயிட்டு வரதுக்குள்ள எவ்வளோ ஸ்னோ பேஞ்சிருந்துச்சுன்னு. பாபா வந்து அம்மா ஸ்னோவெல்லாம் அள்ளி மட்டும் போட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுவும் நியாயமான பேச்சு தானே. அப்பா ஆல்ரெடி கீழே விழுந்துட்டாரு. ஸோ வேற யாரும் விழுகக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்னோ அள்ளி கொட்டிட்டு இருந்தாங்க. அது எப்படி நம்ம மட்டும் பண்றது, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு பாபாவையும் தாஜா பண்ணி, பாபா பாபா நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 2 பேரும் மாத்தி மாத்தி ஸ்னோ அள்ளி போட்டோங்க. எப்படியும் ஒரு 1 மணி நேரத்துக்கு ஸ்னோ அள்ளி போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹெவியா இருக்கும், எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு. அப்படி இப்படின்னு கெஞ்சி கதறி, அப்பா சாமி நான் கிளீன் பண்ணிட்டேன், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இல்லம்மா இன்னும் முடியல, இதை கிளீன் பண்ணு அதை கிளீன் பண்ணுன்னு சுத்தி சுத்தி கிளீன் பண்ண வச்சாங்க. ஆல்மோஸ்ட் எங்க வீட்டுல இருந்து ரோடு வரைக்கும் ஃபுல்லா கிளீன் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்க எவ்வளவு அழகா கிளீன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
சாமி நான் வேணா தெருவையே வந்து கிளீன் பண்ணி தரேன். எனக்கு ஒரு snowman மட்டும் கட்டணும். ஒரு நல்ல ஃப்ரெஷ் பனி இருக்க இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இதுதாங்க எங்களோட தெரு. இதுதான் எங்க தெருவுல இருக்க எல்லா வீடுங்களும். அப்படி இப்படின்னு கிளம்பி ஒரு இடத்துக்கு போனோம். அங்க போனா சாகசம் பண்ணி ஏறி குதிக்கிற மாரி தான் இருந்துச்சு. ஏறி குதிச்சு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்க்கு. இந்த பார்க் தான் யூசுவலா நாங்க குட்டீஸ கூட்டிட்டு வருவோம். இது பார்த்தீங்கன்னா, அங்க உட்காந்து சாப்பிடறதுக்கான டேபிள். பனியில சாப்பிடலாம். நீங்களும் வரீங்களா? ஸோ இதுதாங்க அந்த பார்க்கு. பனியில இத நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறேன். ரொம்பவே அழகா இருந்துச்சு. இந்தியால திருச்சியில வேகாத வெயில்ல வளர்ந்த எனக்கு இதெல்லாம் பார்த்தா எவ்ளோ ஹேப்பியா இருக்கும்னு நீங்களே சொல்லுங்க. அத நீங்க இந்த கமெண்ட்லயும் சொல்லுங்க. இத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் பார்க்குமே பனி தாங்க. ஒரு வெள்ள கலர் போர்வ போத்துன மாரி சில்லுன்னு. படியெல்லாம் பனி, சறுக்கெல்லாம் பனி. நமக்கும் ஆசை தான். ஆனா குளிருமே. சரி எல்லாத்தையும் தாண்டி பரவால்ல வெக்கத்த விட்டு விளையாடிடலாம் அப்படின்னு சொல்லி பனியெல்லாம் தூக்கி போட்டு விளையாடாச்சு. என் கிளாஸ்மேட்ஸ்லாம் பார்த்தா விளையாடுற வயசா கிழவி உனக்கு இதுன்னு கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்றது? ஸோ வர வழியில பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு ஐஸ் வந்து நம்ம எப்படி ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் கட்டி வச்சா இருக்குமோ, அந்த மாரி இருந்துச்சு. ஏன் இப்படி இருக்கு அந்த இது மட்டும் அப்படின்னு தெரியல. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வர வழியில இன்னொரு வீடுங்க. இத பார்த்தீங்களா? பார்த்தோனே அப்படியே எனக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சுங்க. அட்லீஸ்ட் ஒரு 20 டூ 25 கிறிஸ்மஸ் ட்ரீயாவது வச்சிருப்பாங்க. பிளஸ் அந்த சாண்டா வர்றதுக்கான அந்த ஸ்லேன்னு சொல்லுவாங்க. அதுவும் வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே அவ்ளோ அழகா இருந்துச்சு. இந்த லைட்ஸ்லாம் நைட்ல இன்னும் அழகா இருக்கும்னு நெனைக்கிறேன். அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க. ஸோ இந்த ஏரியா ஊரெல்லாம் சுத்தி பார்த்தாச்சா. சரி அடுத்தது பீச்சுக்கு போலாங்கிற மாரி லேக்குக்கு போனோம். லேக் எப்படி இருக்கு அப்படின்ட்டு லேக் லேக்கா தாங்க இருந்துச்சு. அதுல பறவைகள்லாம் இன்னும் இருந்துச்சு. இது வந்து லேக்குக்கு பக்கத்துல குமிச்சு வச்சிருந்த பனி. ஸோ இவ்ளோ பனி மலையா அள்ளி குமிச்சு வச்சிருந்தாங்க. இது வந்து லேக்குக்கு ஆப்போசிட்ல ஒரு இடங்க. ஸோ லேக்கு நடுவுல ரோடு, இது வந்து ஆப்போசிட்ல ஒரு ஃபுல் ட்ரீ போட்டு அங்க 2, 3 சேர்ஸ் அப்படிலாம் இருக்கும். அங்க பாருங்க குழந்தைங்கலாம் எவ்ளோ அழகா பனியில சர்க்கிள் விட்டுட்டு இருக்காங்க. அது பார்த்தோன்னே எனக்கும் ஆசையா இருந்துச்சு. பாவா பாவா இன்னொன்னு அம்மா ஆல்ரெடி பிள்ளைங்கெல்லாம் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கோம், நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு என்னை கூட்டிட்டு போக பார்த்தாங்க. அங்க ஒரு 2 சேர் இருந்துச்சுங்க. அது பார்க்கவே ரொம்ப பிளசண்டா இருந்தது. இதை நான் பார்த்திருக்கேன். சம்மர்ல நிறைய பேர் இங்க உட்கார்ந்துருப்பாங்க. எல்லாம் முடிச்சு கிளம்பலான்னு பார்த்தா ஒரு குட்டி ஸ்குரில் எங்களை வந்து ஃபேண்டசைஸ் பண்ணிடுச்சுங்க. ஸோ ரொம்ப அழகா இருந்துச்சு. அது ரொம்ப இங்கேயும் அந்தந்த மரத்துக்கும் தாவிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்க மொத்தமா அந்த நாள்ல பண்ணதே ஸ்னோ கிளீனிங் மட்டும்தான். snowman பில்ட் பண்ணலன்னு. ட்ரீம் நஹி கம் ட்ரூ பேட்டா, ஒன்லி ஸ்னோ கிளீனிங் வடிவேலு சொன்ன மாதிரி. ஸோ அடுத்தது snowman பில்ட் பண்ற வீடியோவா இருக்கட்டும், நைட்ல கிறிஸ்மஸ் லைட்ஸ் காமிக்கிற வீடியோவா இருக்கட்டும், சீக்கிரம் வந்துட்டே இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா திவ்யா டைரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது என்ன வீடியோ பார்க்கணுங்கிறதையும் இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. See you again. Until then, bye from Divya.